ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் பச்சரிசி மாவில் நல்ல மொறு மொறுன்னு தீபாவளி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பிக்னஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் ஒர்க்கிங் உமனுக்கு மாவரைச்சி செய்யறதுக்கு கூட டைம் இருக்காது, அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப குயிக்காக ஈஸியாக ஒரு கப் பச்சரிசி மாவில் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த மெஷரிங் கப்பை யூஸ் பண்ணுறீங்களோ அதே அளவுகளை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக பெருங்காயத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் வெள்ளை கலர் எள்ளு யூஸ் பண்ணியிருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை கலர் எள்ளுக்கு பதிலாக ஜீரகம், கருப்பு கலர் எள்ளு கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து வீட்டில் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி மாவு தான் ஆட் பண்ணிக்கிறேன். இடியப்ப மாவும் இல்லை கடையில் வாங்க மாவாக இருந்தால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வரப்போ மாவு நல்லா வெந்து வந்துடும். அந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே கப்பால் கால் கப் பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சிட்டு ஜலிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கை பொறுக்கிற சூடு வர அந்த நேரத்தில் டேபிள் ஸ்பூன் கணக்கில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு முறுக்கு மாவு பக்கத்துக்கு முறுக்கு மாவை நம்ம ஸ்டா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டார் அச்சையும் தேன்குழல் முறுக்கு அச்சையும் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி முறுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். முறுக்கு செஞ்ச பிறகு ஓரப்பகுதியை நல்லா அழுத்தி விடணும். அப்படி இல்லைன்னா நம்ம பொரிக்கிறப்ப பிரிஞ்சு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்க டயத்தில் ஒவ்வொரு முறுக்கை ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு முறுக்கு ஆட் பண்ணுறப்ப ப பபுள்ஸ் அதிகமாக இருக்கும். முறுக்கு நல்லா வெந்த பிறகு பபுள்ஸ் கம்ப்ளீட்டாக அடங்கிடும். அந்த டயத்தில் நம்ம எடுத்தால் நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி. நான் தேன்குழல் அச்சையும் யூஸ் பண்ணி முறுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த முறுக்கு நீங்கள் பொரிக்கிறப்ப நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ரொம்ப செய்யறதும் ஈஸி. வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவுலேயே நம்ம டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனலில் நிறைய முறுக்கு ரெசிபி போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது என்ன இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.